தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் இரு காற்றுச் சுழற்சிகள் இன்று செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு ஒன்றிணைய எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இணைவு ஹம்பாந்தோட்டைக்கும் பானமவுக்கும் இடையிலான கடற்பிராந்தியத்தில் நிகழவுள்ளது. இவ்வாறு ஒருங்கிணையும் குறைந்த காற்றழுத்தங்கள் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக விருத்தியடைந்து கிழக்காக நகர்ந்து பின் வடக்காக நகர ஆரம்பிக்கும். இந்த காற்றுச் சுழற்சியானது 26ஆம் தேதி நள்ளிரவு அல்லது 27ஆம் தேதி அதிகாலை அம்பாறை மாவட்டத்தின் அறுகம்பே பகுதிக்கருகில் காணப்படும் என கணிக்கப்பட்டுள்ளது. இது மத்திய மலைநாட்டை சூழ்ந்து பின்னர் கரையோர பகுதிகளால் நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த பகுதி மத்திய மலைப்பகுதிகளில் மோதுவதன் காரணமாக கிழக்கு நோக்கிய நகர்வு தவிர்க்க முடியாதது. சமநேரத்தில் இலங்கையை சூழ காணப்படும் கடல் மேற்பரப்பு வெப்பநிலை உயர்வு அழுத்தத்தை கவர்வதன் காரணமாக செக்கில் பிணைக்கப்பட்ட மாடுகளைப் போல இலங்கை கரையோரமாக காற்றழுத்த மண்டலம் நகரவுள்ளது. 27ஆம் தேதி நள்ளிரவு அல்லது 28ஆம் தேதி அதிகாலை இந்த தாழ்வு மண்டலம் திருகோணமலைக்கும் மட்டக்களப்பிற்கும் இடையே நிலவ சாத்தியமுள்ளது. இதன்போது இலங்கையின் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 70 தொடக்கம் 80 கிலோமீட்டர் வரை காணப்படும். இந்த நிகழ்வு 29ஆம் தேதி யாழ்ப்பாணத்தின் கிழக்கு கரையோரத்தை விட்டு நகரும் வரை கடும் காற்றும் கனமழையும் பதிவாக உள்ளது. இந்த அமைப்பு 28ஆம் தேதி பிற்பகல் அல்லது இரவாகும் போது திருகோணமலை துறைமுக பகுதி ஊடாக வங்கக்கடலுக்குள் சென்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக விருத்தியடைய உள்ளது. இந்த மண்டலம் வெளியேறும் பகுதி திருகோணமலைக்கும் முல்லைத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதியாக கூட அமையலாம். இது 28ஆம் தேதி இரவு அல்லது நள்ளிரவில் புயலாக வலுப்பெறும் சாத்தியம் உள்ளது. இந்த கடல் நிகழ்வு புயலாக வலுப்பெற்றதும் ஐக்கிய அரபு ராச்சியத்தினால் பரிந்துரைக்கப்பட்ட சென்யார் என பெயர் கொண்டு அழைக்கப்படும். இந்த கடல் நிலைமை காரணமாக இலங்கை பூராகவும் மழையுடனான வானிலை இன்று 25ஆம் தேதி மதியத்தை தொடர்ந்து விருத்தியடையும். ஆனாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இதன் தீவிரத்தன்மையை 26ஆம் தேதியிலிருந்து உணர முடியும். 27ஆம் தேதி இலங்கை வரலாற்றில் மிக கனமழை பதிவான நாளாக மாற்றமடையும் அளவிற்கு மேகவெடிப்பு போன்ற மழை பதிவாக சந்தர்ப்பம் உள்ளது. சில இடங்களில் 30 தொடக்கம் 40 அல்லது 50 சென்டிமீட்டர் அளவிற்கு பலத்த மழை பதிவாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதில் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உள்ளடங்குகின்றன. மில்லிமீட்டர் கணக்கில் கிடைக்கும் மழைக்கு வெள்ள நிலைமை உருவாகும் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கிட்டத்தட்ட 48 மணி நேரத்தில் 40 தொடக்கம் 50 சென்டிமீட்டர் மழை பதிவானால் அதன் தாக்கத்தை கட்டாயமாக பேரனர்த்தமாகவே பார்க்க வேண்டும். மாவட்ட ரீதியாக அனர்த்த முகாமைத்துவ ஏற்பாடுகள் மேற்கொள்ள பரிந்துரைக்கப்பட்டிருந்தாலும் இது விடயத்தில் பொதுமக்கள் பொறுப்புடன் செயற்பட வேண்டியது அவசியமாகும். வடக்கு கிழக்கில் தாழ்நில பகுதிகள், ஆபத்தான ஆற்று கரையோரங்கள், நீர்நிலைகளுக்கு அருகில் இருப்பவர்கள் சிரமம் பாராது 26ஆம், 27ஆம், 28ஆம் திகதிகளில் பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்வது தனிப்பட்ட இழப்புகளை தவிர்க்க உதவும். உயர்தர பரீட்சை காலம் என்பதால் இந்த 3 நாட்களை அரசு கவனத்தில் கொண்டு செயற்பட வேண்டும். பொதுமக்கள் தேவையற்ற வெளிமாவட்ட பயணங்களை விடுத்து தமது பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். குழந்தைகள், முதியவர்கள் குறித்து கவனம் செலுத்த வேண்டும்.
இது இலங்கையின் அனைத்து மாவட்டங்களுக்கும் பொருத்தமானதாகும். இயற்கை நிகழ்வுகள் கண நேரத்தில் மாற்றமடையத்தக்கது. எனினும் முன்னெச்சரிக்கை பல இழப்புகளை தவிர்க்க உதவும் என்பதே இந்த வெளியீட்டின் நோக்கமாகும். இயற்கை இடர் குறித்து எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்போம்.